நம சிவாயா. எல்லோரும் நலமா இருக்கிறீங்களா? பார்த்துட்டிங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக ஒரு பயணத்துக்காக இந்த 3 பதிவுகளை சரி செய்து ஒரே நிலையில் நம்ம பயணம் பண்ணி கொண்டு வருகிறோம். இது பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் பாகம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட மூன்றாவது பதிவுன்னு சொல்லலாம். முதல் பதிவு, இரண்டாவது பதிவு, மூன்றாம் பகுதியை தொடர்ச்சியாக பார்க்கும்போது நீங்கள் ஒரே நிலையில பயணம் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை உங்களுக்கு சொல்லித் தருவேன். சூட்சமமாக இருக்கும், அதை ஒருங்கிணைச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இந்த பதிவுலையும் நம்ம சில விஷயம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா நம்ம உடம்புல வந்து இந்த பதிவில் ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய தன்மை முத்திரை அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய தன்மை முத்திரைனா இப்போ என்னையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் இந்த முத்திரையை வைக்கிறதுக்கு முன்கூட்டி எப்படி இருக்கிறேன், இந்த முத்திரையை வைத்ததுக்கப்புறம் ஆற்றல் எனக்குள்ளே வரும்போது என்னோட அந்த முக மாற்றங்கள் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து நீங்களே அதை அறிஞ்சிக்கலாம். ஓ, இது அதிகமாக ஆற்றல் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது தான் நிறைய நம்பிக்கைகள் வரும். சரி, பார்க்கலாம். இனி பார்த்துட்டிங்கன்னா இந்த கை விரல்களை இப்படி வச்சுக்கோங்க சாமி. பாருங்க, ஒரு சாதாரணமாக இப்படி வச்சுக்கிட்டு இந்த கை வந்து இப்படி லூஸாக விட்டுறணும். பார்த்துக்கோங்க, இப்படி லூஸாக விட்டுட்டு இங்க பாருங்க, கொஞ்சம் இப்படி மடக்கிய மாதிரி ஒரு விரல் மட்டும் மேலே, மறு விரல் இப்படி. இங்க பாருங்க, இதை இப்படியே வைத்துக்கொண்டு இங்கே பாருங்க, கொஞ்சம் நம்ம சுற்றி பகுதியை கொஞ்சம் தூக்கி ஆகாயத்து மூச்சையை நம்ம வாங்குற மாதிரி வச்சுக்கொண்டு இங்கே பாருங்க, ஒரு ஆழ்ந்த மூச்சையை கவனிக்கிற தன்மையில் உட்கார போகிறேன் நான்.
நம சிவாய. இப்போ அந்த ஆற்றல் வந்த உடனே அந்த முகபாவனத்தை வச்சு நீங்கள் கொஞ்சம் அறிஞ்சிக்கலாம் ஆற்றல் நமக்கு வருதுன்னு. இந்த முத்திரை இப்படி வைக்கணும்னு ஏன்னு சொன்னோன்னா நம்ம கீழ் நோக்கி பார்த்துக்கோங்க, மேல் நோக்கி வச்சுருப்பேன், அதையும் அப்படி மாற்றிக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். இது ஒரு 10 நிமிடம், இது ஒரு 10 நிமிடம், இல்லை இது ஒரு கால் மணி நேரம், இது ஒரு கால் மணி நேரம். அப்போ இந்த மூச்சு கீழ் நோக்கி போகும், ஆகாய முத்திரை வந்து அது வந்து அடங்கி இருக்கும், வாயு தத்துவம் அடங்கி இருக்கும், காற்று தத்துவம் வந்து சாந்தம் அடையும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பாருங்க, ஒவ்வொரு பஞ்சபூத தத்துவம் ஒருங்கிணைச்சு கொண்டு நம்ம உள்ளங்கையிலேருந்து ஒரு ஆற்றல் பெருகி கொடுக்கும். இதுதான் இதோட முத்திரையோடது. அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு சமநிலை அடங்க போகும்போது நமக்குள்ள ஆற்றல் அதிகரிக்கும். நம்ம இந்த முத்திரை வச்சாலே நம்மளோட எண்ணலையெல்லாம் ஒருங்கிணைச்சிக்கும். அதை நீங்கள் கஷ்டப்பட்டு ஒருங்கிணைக்கணும்னா ஒரு 10 நிமிடங்கள் சிலர்களுக்கு ஒருங்கிணைக்காது, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அது அடங்க ஆரம்பிக்கும். இந்த முத்திரை பண்ணி பார்த்து நீங்கள் உங்கள் உடலில் எவ்வளோ ஆற்றல் அதிகரிக்குது அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சிக்கலாம். இது வைக்கும்போதே நீங்கள் சாந்தமாயிருவீங்க, உங்கள் எண்ணலை அது இயற்கையாகவே நிறுத்தப்பட்டுரும். சிவா. இப்போ ஒரு நம்ம வரைதல் ஒன்று பார்ப்போம், சரிங்களா? எப்பயுமே ரெகுலராக நம்ம ஒரு வரைதல் மூலம் நம்ம ஒரு சில விஷயத்த இது பண்ணுறதுக்கு, நம்ம உறுப்புகளை வெளிப்படை செய்கிறதுக்கு நம்ம எப்பயுமே ஒரு வரைதல் பார்ப்போம், சரிங்களா? இந்த வரைதலையும் நம்ம வந்து பார்த்தரலாம், சரிங்களா? இங்கே பாருங்க, 3 சுழற்சி போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு அக்கு வடிவத்தில் 3 சுழற்சி போட்டிருக்கேன். இதை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக போட்டு காட்டுறேன். பாருங்க, இது 3 சுழற்சி. ஃபஸ்ட்டில் வந்து ஏதோ இந்த சைடு தான் போடுறேன், இடதுபுறம் வலதுபுறம் இந்த சைடு வேணாலும் ஒரு சுழற்சி, ஒரு சுழற்சி, ஒரு சுழற்சி இப்படி போட்டுட்டு இந்த சுழற்சியை நீங்கள் கொஞ்ச நேரம் பார்க்கணும். இந்த முத்திரையை இந்த பார்த்துட்டு இருக்க போகும்போது உங்களோட எங்கே ஒரு சக்கரம், இங்கே ஒரு சக்கரம், இங்கே ஒரு சக்கரம் வேலை செய்யும். அது சுழற்சியாக பார்த்துக்கோங்க. இப்படி சின்ன கோட்டிலேருந்து இப்படி பெரிய கோடு போட்டுட்டு நிறுத்திடணும். அப்புறம் சின்ன கோட்டிலேருந்து இப்படி பெரிய கோடு போட்டு நிறுத்திடணும். அப்புறம் சின்னதுலேருந்து இப்படி பெருசாக இப்படி தான் போடணும். போட்டுட்டு நீங்கள் அதை கவனிக்க போகும்போது இந்த 3 மூச்சு உங்களுக்கு இந்த 2 சக்கரம், இங்கே ஒரு சக்கரம் வெளிப்படை செஞ்சிடும். இது வந்து நம்ம தவத்துக்கும் தியானத்துக்கும் ரொம்ப முக்கியமான சக்கரம். இதை நீங்கள் டெய்லி பண்ணும்போது உங்களுக்கு இயற்கையாக அந்த சக்கரம் வெளிப்படை செய்யும். அப்புறம் உங்களோட மூச்சு காற்று சீராக ஓடும், உங்களுக்கு வந்து இந்த சக்கரம் வெளிப்படைய ஆரம்பிக்கும், சரிங்களா? இந்த முத்திரையை செஞ்சுக்கலாம். அடுத்த பதிவில் உங்களுக்கு ஒரு முத்திரை நான் கொடுக்குறேன். நம சிவாய. இப்போ வந்து இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதோட நன்மைகளை நீங்கள் சொல்லலாம். நம சிவாய. வாழ்க வளமுடன்.